சந்ததியே சந்ததியே சொந்த கதை கேளு, ஈழத்துக்காய் கொடுத்த விலை மே 18.
மனித உரிமை செயற்பாட்டாளர் பிரான்சிலிருந்து வருகை தந்திருக்கின்ற நிஷா அவர்கள்.
வீர வணக்கத்தை வீரவங்கிகள் எம்மானம் காத்த மாவீரர்களுக்கும், ஈர வணக்கத்தை என் தேசத்திற்குரிய தமிழீழ நேசத்திற்குரிய தமிழீழ மக்களுக்கும், சூர வணக்கத்தை அறிவான் பொட்டு அம்மன் மற்றும் குடும்பத்தினருக்கும், தமிழீழ சுயநிர்ணய உரிமை நாம் அடையும் வரை என் தீரா வணக்கத்தை என் இறைவன் மேதகு தலைவர் பிரபாகரன் மற்றும் அவர்கள் குடும்பத்தோருக்கும், மாலை வணக்கத்தை வந்திருக்கும் உங்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய இந்த உரையை தொடங்குகின்றேன். சாந்தி அக்கா என்னிடம் கேட்டுக்கொண்டது, முள்ளிவாய்க்கால் என்கின்ற இந்த நிகழ்வானது எங்களுக்கு அது கொமெமரேஷன், அதாவது நான் சில வார்த்தைகள் இதில் ஆங்கிலத்தில் கலந்து பேச நினைக்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் இந்த உலகத்தோடு எப்படி பேசினால் அவர்களுக்கு புரியுமோ அந்த விடயங்களை நான் அந்த டேர்ம்ஸில் நான் சொல்ல விரும்புகிறேன். இது வெறும் கொமெமரேட்டிவாக இருக்கக்கூடாது. நாங்கள் கண்ணீர் விட்டு இங்கே எங்களுடைய கவலையை மட்டும் துளிகளாக சிந்துவிட்டு கடந்து விட்டு போகக்கூடாது. அதை ஒரு ஆக்கபூர்வமான ஒரு செயற்திட்டமாக அதை எவ்வாறு நாங்கள் இந்த உலகத்திற்கு உரக்க சொல்லி, நடந்தது இனப்படுகொலையை தவிர சாதாரண வோ கிரைம்ஸ் கிடையாது, சாதாரண ஒரு குற்றம் கிடையாது, போர் குற்றம் கிடையாது. எனவே அதுக்குரிய தீர்வு என்ன என்பதனை நாங்கள் எல்லோருமே சொல்கின்றோம், இது ஐநா தான் சேர்ந்து செய்தது என்று. அந்த ஐநாவிடமே போய் அவர்களுடைய சட்டையை எட்டி பிடித்து உலுக்கி கேட்கக்கூடிய தகுதியும் தகமையும் எங்கள் தலைவர் எங்களுக்கு தந்திருக்கின்றார் என்று இந்த இடத்திலே உறுதிமொழி ஒவ்வொரு தளமும் ஒவ்வொரு வருடமும் எடுத்துக்கொண்டு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதனையும் நாங்கள் எங்களுடைய புத்தியை கூராக்கி நாங்கள் விரிய வேண்டும். எனவே ஒவ்வொரு மேடையையும் இத்தகைய விடயத்திற்காக எங்களுடைய குழு சார்ந்து நாங்கள் செய்வது வழக்கம். திரு பொஸ்கோ மரியதாஸ் என்பவரை உங்களுக்கு பெரிதாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் இனப்படுகொலையின் அம்சமான இன்னொன்று போராட்டத்தில் இருப்பவர்களை மூடி மறைப்பது. எனவே அவருடைய விடயத்தையும் நான் பின்பு சொல்ல வருகின்றேன். அவருக்கு இன்று ஜெனீவா ஜெயிலில் அவர் எங்களுக்காக போராடியதற்காக வஞ்சிக்கப்பட்டு, இதே ஐநாவினால் வஞ்சிக்கப்பட்டு, இதே உலக நாடுகளால் வஞ்சிக்கப்பட்டு இன்று 3 மாதங்களாக அவர் ஜெனீவா ஜெயிலிலே மனித உரிமை செயற்பாட்டாளர் என்றதற்காகவே இன்று இருக்கின்றார் என்று அவரையும் நினைவு கூர்ந்து கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். இது ப்ரொஜெக்டர் மூலமாக உங்களுக்கு காட்டலாம் என்றிருந்தேன். மிகவும் சுருக்கமாகவே நான் சொல்ல விரும்புகிறேன். முள்ளிவாய்க்கால் ஜெனோசைடு 2009, வளமான வன்னிமண் வதைகின்றதோ என்ற இதற்கு தலைப்பு வைத்ததற்கு காரணம் எனது நண்பர் பொன்செல்வன் அவர்களுடைய பாடல் கேட்டுக்கொண்டிருந்த போது, வளமான வன்னிமண் வதை கொண்டதோ முடியாமல் முல்லை மண் எரிகின்றதோ வணங்காமன் ஒரு போதும் வரவில்லை, உலகங்கள் ஒன்றாகி கொலை செய்தனர் நம்மை கொலை செய்தனர், குருதியில் செங்குருதியிலே முடிவானதோ முள்ளி வாய்க்கால் என்ற அந்த பல்லவி என்னை ஈர்த்தது. முடியவில்லை, அங்கிருந்து நாங்கள் தொடங்கி இந்த செங்குருதியிலே நாங்கள் காவியம் தீட்டலாம், தீட்ட வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய தலைவர் எங்களிடம் விட்டு சென்ற பணியை நாங்களே செய்து முடிக்க வேண்டும். ஜெனசைட் என்றுதான் இந்த இனப்படுகொலையை இந்த உலகம் சொல்கின்றது. ஜெனசைட் என்றால் என்ன? இதனுடைய சொற்பிறப்பியல் எத்திமோலஜி என்று சொல்வார்கள். இது எங்கிருந்து உருவானது? ஜெனோஸ் என்றால் கிரேக்க மொழியிலே ரேஸ், ட்ரைப் அல்லது இனம், ஒரு இனம் மக்கள் என்று சொல்வார்கள் ஜெனோஸ். சைட் என்றால் நீங்கள் சூசைட் இல்ல பார்த்திருப்பீங்க. சூசைட் என்றால் தன்னைத்தானே கொலை சொல்வது. அப்ப சைட் என்றால் வந்து கொலை, தன்னைத்தானே சுயத்தை அழிப்பது. சுயம் என்றால் தமிழில் வந்ததுதான் சுய, அதுவும் ஒரு தமிழ் சொல் தான். பேர் சொல் நிறைய தமிழ் சொற்கள் இருக்கின்றது. அப்போ லத்தீனில் வந்த இந்த சைடா என்கின்ற அதாவது கொலை, கொலை என்ற வாசனத்திலே வந்ததான் இந்த ஜெனோசைட். எனவே இது ஒரு இன படுகொலை என்று சொல்லப்படுகின்றது. இது யூதர்களுக்கு மற்றும் ஆர்மீனியர்களுக்கு, ஆர்மீனியன்கள் போன்ற அந்த இனங்களுக்கு இது உலகத்தினால் அங்கீகரிக்கப்பட்டு பாவிக்கப்பட்டு வருகின்றது. எனவே இந்த சொல்லை நாங்கள் ஈழத்தமிழாலே எங்களுக்கு அவர்கள் அதை நாங்கள் பாவிப்பதை அவர்கள் ஒருபோதும் விரும்பவில்லை. அது ஒரு எக்ஸ்க்ளூசிவாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புவதை நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய உலக அரங்குகளிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுக்கு சான்று பொஸ்கோ மரிதாஸ் அவருடைய தலைமையின் கீழ் ஒரு 30 ஆண்டுகளாக, நான் நினைக்கிறேன் குறைந்தபட்சம் 25 ஆண்டுகளாக இது ஐநா மன்றம் தொடர்ந்து இந்த இனப்படுகொலை சம்பந்தமாக, ஏன்னா 2009 மட்டுமல்ல, அதற்கு முதலிருந்தே இனப்படுகொலை கட்டங்கட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நான் பின்பு உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். எனவே அந்த காலகட்டத்தில் சொல்லும் போதெல்லாம் ஜெனசைடு, தமிழ் ஜெனசைடு என்று எங்கெல்லாம் நாங்கள் கூறியிருக்கின்றோமோ அங்கெல்லாம் எங்களுக்கு அந்த மைக், எங்களோட ஒலி வாங்கி நிறுத்தப்பட்டு அப்படி நீங்கள் சொல்லக்கூடாது என்று எங்களை அந்த அரங்கத்திலிருந்து வெளியேற்றுவதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் அதே அரங்கில் இன்று நாங்கள் நடந்தது இனப்படுகொலை, தமிழ் ஜெனசைடு, எனவே எங்களுக்கு சுயநிர்ணய உரிமை வேண்டும் என்று தொடர்ந்து ஒலித்துக் கொண்டு வருகின்றோம். இங்கு இதற்கு முன் பேசியிருந்த சந்திராமா அவர் இன்று இங்கே உங்கள் முன் ஒரு தாயாக, ஒரு விக்டிமாக நாங்கள் நிற்கின்றதை பார்க்கின்றோம். ஆனால் அவர் ஒரு விடுதலை போராளி, ஐநாவில் அவர் ஒரு விடுதலை போராளியாக இனம் காட்டப்பட வேண்டியவர். ஏனென்றால் அவருடைய வார்த்தைகள், அவர் வார்த்தைக்கு மேலாக அவர் சொன்ன மௌனங்கள், அங்கே நான் சென்று அவர் பக்கத்தில் இருந்து அவர் எங்கெல்லாம் பேச வேண்டுமோ அந்த இனப்படுகொலை அம்சத்தை வலிந்து காணாமல் ஆக்கப்படுவது, அது காணாமல் போன என்று பல தடவைகள் சொல்லப்பட்டது. அது அப்படி சொல்லக்கூடாது, அதுவும் இனப்படுகொலை மாதிரி ஆகிவிடும். அது வலிந்து காணாமல் ஆக்கப்படுவது, என்ஃபோர்ஸ்ட் டிசப்பியரன்ஸ் என்று ஐநாவில் அதற்கு பதம் இருக்கின்றது. மிஸ்ஸிங் பர்சன் என்றுதான் இலங்கை அரசாங்கம் அதை சொல்லுகின்றது. அதாவது காணாமல் போனவர்கள், தடுக்கி விட்டாலும் காணாமல் போனவர்கள், வீட்டை விட்டு ஓடி போனாலும் காணாமல் போனவர்கள் தான். ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. இது என்ஃபோர்ஸ்ட் டிசப்பியரன்ஸ், அதாவது உங்களை பாதுகாக்க வேண்டிய இராணுவமோ போலீசாரோ வேண்டுமென்றே உங்களை குரலை சைலன்ஸ் பண்ணுவதற்காக, உங்களை இல்லாமல் ஆக்குவதற்காக வேணுமென்றே உங்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவது. எனவே இனப்படுகொலையின் இன்னொரு அம்சமான இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்படுவதனுடைய சாட்சியம் இங்கே வந்திருக்கின்ற சந்திராமா பல இருக்குது. இது எங்களுடைய கடைசி புல்லட் என்று நான் அடிக்கடி இதை சொல்லுவேன். என்றால் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருடைய உறவுகளுடைய இந்த சங்கம் அங்கு நடத்தி கொண்டிருக்கின்ற தொடர் போராட்டமே தான் எங்களுக்கு எஞ்சி இருக்கின்ற லாஸ்ட் புல்லட் என்று நான் சொல்லுவேன். எனவே அந்த போராட்டம் கூட வலுவிழந்து நிற்பதை நான் நினைக்கின்றேன். அம்மா கூட மறுக்க மாட்டார்கள். காரணம், அதை அப்படி சிதைத்துக் கொண்டு வருகின்றார்கள் என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அந்த ஜெனசைட் என்ற வார்த்தை யாரால் அதாவது அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த உலகிற்கு என்று பார்க்கும் பொழுது, ரஃபேல் லெம்கின் என்கின்ற ஒரு போலிஷ் லோயர், அவர் 1944இலே இந்த வார்த்தை பிரயோகத்தை கொண்டு வருகின்றார். என்றால் ஹிட்லர் நடத்திய அந்த இன அழிப்பு, அதாவது அது கொல்லப்பட்டது யூத மக்கள் மட்டுமல்ல, ரோமா என்று சொல்லக்கூடிய அந்த மக்கள், டிசேபிள், அதாவது மாற்றுத்திறனாளிகள், சோவியட் பிரிசனர்ஸ் போன்றவர்கள் கூட, மற்றது ஓரின சேர்க்கை கூட அந்த நபர்கள் கூட கொல்லப்பட்டார்கள். எனவே அவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு இனப்படுகொலை என்று அந்த இனத்தை வைத்து அவர் அந்த இதை கொண்டு வந்தார். இது வந்து ஐநாவினால் 1948ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி இது ஒரு ட்ரீட்டியாக, ஒரு ஒப்பந்தமாக கொண்டு வரப்பட்டு இது அங்கீகரிக்கப்பட்டது. Genocide Convention of the United Nations என்று வந்தது. இது 12ஆம் தேதி ஜனவரி மாதம் 1951இலே இது வந்து அங்கே அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. எனவே இதுதான் முதல் முதலாக உலக போருக்கு பிறகு, இரண்டாம் உலக போருக்கு பிறகு இந்த உலக ஒழுங்கு ஒரு புதிய ஒழுங்குக்குள் போகும் பொழுது இப்படியான ஒரு ட்ரீட்டி ஒப்பந்தம் எங்களோட எல்லா நாடுகளுக்கும் வர வேண்டும் என, இப்படியான ஒரு இன்னொரு மனித அவலம் உலகத்தில் நேரக்கூடாது என்பதற்காக இது கொண்டு வரப்பட்டது. இந்த ஜெனசைட் கன்வென்ஷன் ஆஃப் the யூஎன்ல வந்து அந்த ஆர்டிகல் 2 என்ன சொல்லுது என்றால், அதாவது அந்த இனப்படுகொலை என்றால் என்ன என்றால், அந்த ஐநாவின் சாசனம், இனப்படுகொலை சாசனம் என்ன சொல்கின்றது என்றால், ஒரு தேசிய, கலாச்சார, இன அல்லது சமயத்தின் மக்களை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ அழிக்கும் நோக்கில் செய்யப்படும் பின்வரும் செயல்கள். அந்த செயல்கள் என்னவென்றால், அந்த இன அல்லது குழுவின் உறுப்பினர்களை கொல்லுதல், இன உறுப்பினர்களுக்கு கடுமையான உடல் அல்லது மனதிற்கு தீங்கு விளைவித்தல், இனத்தின் இருப்பு சார்ந்த வாழ்க்கையை அழிப்பதற்காக சூழ்நிலையை திட்டமிட்டு ஏற்படுத்துதல், குழுவினர் அல்லது இனத்தினர் குழந்தை பெற்றுக் கொள்வதை தடுக்கும் நோக்கில் நடவடிக்கைகளை எடுத்தல், வலுக்கட்டாயமாக இனத்தின் குழந்தைகளை மற்றொரு இனத்திற்கு மாற்றுதல். இதுல நான் சொன்ன இந்த இவ்வளவு விடயங்களுமே ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு அது ஒரு ரிங்ஸ் பெல் என்றுவாங்க, உங்களுக்கு அது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு அது எக்கோ பண்ணியிருக்கும். என்றால் இப்ப வரைக்கும் அது நடந்து கொண்டிருக்குது. அதாவது 50களில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் என்ன ஒவ்வொரு ஒரு எபிசோடா நீங்க பார்த்திருப்பீங்க. எக்ஸாம்பிள், குருந்தூர் மலையை சொல்லலாம், அல்லது தையிட்டியை சொல்லலாம், பௌத்த விகாரைகள் அங்கே வருவதை சொல்லலாம், அல்லது உங்களோட பர்சனலாக நீங்க பார்க்கும் பொழுது உங்களோட குடும்பத்திலேயே ஏதாவது பர்சனலான விடயங்களை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கக்கூடும்.
முள்ளிவாய்க்கால் கதை சொன்னால் காலமெல்லாம் நீளும். வல்லவர்கள் வலிமையே ஈழ மண்ணை ஆளும்.